நண்பர் வந்து குற்றச்சாட்டுல இருக்காரு விசாரணை நடக்குது தீர்ப்பு வந்து நீங்க சொன்ன மாதிரி நீதிமன்றம் தான் சொல்லணும் அதுல எந்த விதமான இவ்வளவு வருஷம் நீங்க நண்பரா இருக்கும் போது அவர் என்ன தொழில் பண்ணாரு சட்ட ரீதி இல்ல இல்லாம மறைவமா என்ன தொழில் பண்ணாருன்னு அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை ஆனா அந்த பணம் அப்படிங்கிறது வெளியே வரும்போது உங்களுக்கு வந்து எந்த இடத்துலயுமே சந்தேகம் வரலையா இவ்வளவு பணம் எப்படி வந்தது அவர் பின்னணி என்ன ஏன்னா இவ்வளவு நெருக்கமா இருக்கும்போது வந்து எந்த இடத்துலயோ எந்த காலகட்டத்திலயோ அந்த சந்தேகம் உங்களுக்கு வரலையா இந்த கேள்விய லைக்காவுடைய ஓனர்ட்ட என்னைக்காவது கேட்டீங்களா சுபாஷ்கர்ட்ட என்னைக்காவது கேட்டீங்களா அவங்க ஒரு சட்ட ரீதியாக ஒரு தொழில் ஒன்று பண்ணுறாங்க லைக்கான்னு அவருக்கு என்னென்ன பிரச்சனைலாம் யூரோப்பில் இருக்குதுன்னு தெரியுமா அவங்களுக்கு அப்புறம் ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனி வந்தால் கேட்க மாட்டீங்க தனியார் வந்து என்ன மாதிரி அவள்கிட்ட கேட்பீங்கன்னா என்ன நியாயம் அதனால கேட்காம இருந்திருக்கலாம் சார் அவரும் அங்கே வந்து அவர் மேலே ஒரு குற்றப்பதிவு இருக்கா இல்லையா லண்டனில் இருக்கா இல்லையா ஆ இருக்குது யாராவது கேட்டாங்களா ரஜினி சார் கேட்டாரா விஜய் சார் கேட்டாரா அப்போ என்னையும் கேட்குறீங்க தம்பி எல்லாரும் எப்படியாவது யானை எப்படி இருக்குன்னு சொல்லு ட்ரை பண்ணுறோம் கரெக்டாக நீங்கள் தடை பார்க்குறதுன்னு தும்பிக்க நான் தடை பார்க்குற காலு அவர் தடை பார்க்குறது வயிறு எல்லாரும் கண்ணும் கட்டப்பட்டிருக்கு தெரியாது இப்போ அவர் சொன்னது போல் அவசரமாக தீர்ப்பு எழுதாதீங்கன்னு விடுறது சொன்னார்ல அந்த மாதிரி விசாரணை நீங்கள் நடத்தாதீங்க நான் வந்து ஒரு நிமிஷம் இருங்க இருங்க பதறாய்ங்க முதல்ல பதறாங்க இருங்க சார் இருங்க சார் பதறாய்ங்க சார் ஒரு கேளுங்களேன் நீங்கள் வந்து அவசரமாக இப்போ சொன்னீங்க இல்லையா அவர் சொன்ன போல் படம் அது இருங்க அந்த தயாரிப்பு வந்து பதிலாம் சொன்னே சொல்லணும் உயிர் தமிழுக்குன்னு ஒரு படம் அந்த படம் முடித்த உடனே உங்களுடைய கேள்வியில் கூட அது நோக்கி திரும்புங்கிறதுனால அவராக முன் வந்து அதெல்லாம் சொல்கிறார் இப்போ மறுபடியும் ஆதம்பாவ பிரச்சனையுமா இருக்கும் டேய் என் படம் வியாபாரம் ஆகலை கெடுக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அதை எல்லாத்தையும் விட்டுட்டு விட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க பாருன்னா அவர் மைண்ட் செட்டு பூரா இருக்கும் நம்ம ஒரு ப்ரெஸ் மீட்டர் நடத்தி வச்சுக்கிட்டு இருக்கோம் இங்கே ஒரு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு நல்லா கேளுங்க நாளைக்கு இன்னும் அமீர் தொடர்ந்து பார்த்துட்டே இருப்பாரு நாளைக்கு தனியாக ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு இதை பூரா நடத்தி பேசிடுவோம் இதை தொடர்ந்து பேசினேன் என்ன சொல்லித்தோம் அவர் ஒரு சொல்லிக்கிட்டோம் இதை தொடர்ந்து பேசி முடிவுக்கு வராத பேச்சு புரியுதா கிண்ணமும் அறமும் தெரிஞ்சாதான் கிண்ணம் தெய்யும் அறமும் அறமும் தெரிஞ்சால் கிண்ணம் தெரியுமா ரெண்டு பேர் மாறி நீங்கள் ஒரு கேள்வி கேட்க பதில் அவர் பதில் கிடையாது அவர் திருப்பி ஒரு கேள்வி பதிலுக்கு அவருக்கு ஒரு கேள்வி இதுவே நடந்துக்கிட்டே இருக்குது கடைசியில் அதனால இப்போ என்ன தான் ஆதம் பாபா சொல்கிற மாதிரி பாபா கரெக்டு தானே ஆமாம் எப்படியாவது அடுத்த பத்தாம் தேதிக்குள்ளே மிச்ச ஏரியா வியாபாரம் பண்ணணும் இந்த படம் ஒரு காமெடி படமாக எடுத்து வச்சுருக்கோம் அந்த வேலையை பார்த்துருவோம்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு ஒரே ஒருத்தர் அமீன் சொல்லிட்டோம் அதை வளர்த்துக்கிட்டே இருக்காரு ஏன் காரணம் முடிவுக்கு வராதுன்னு நான் சொல்கிறேன் அப்புறம் இல்லை வளர்த்தே நான் ஒன்றும் இல்லை மூணு மணி உட்காந்துருந்தேன் இன்னொரு மூணு மணி உட்காந்துருக்க மாட்டேன் நான் நல்லா உட்காந்துருப்பேன் எல்லோரும் உட்காந்துருப்போம் கேளுங்க

காலில் ஒழுகாத அரசியல்வாதி யாராக இருந்தால் இல்லைங்க பகுத்த என்றைக்குமே விழுகுறாங்க என்றைக்குமே விழுகிறாங்க பகுத்தறிவு பேசுகிற கட்சியாக இருக்கட்டும் சுயமரியாதை கட்சியாக இருக்கட்டும் அங்கேயே தலைவர் காலில் விழுகிறத நீங்கள்லாம் பார்க்கலையா இல்லைங்க அந்த நேரத்தில் அந்த காட்சி எடுக்கும்போது அப்படி ஒரு வசனம் தோணுச்சு அதை படத்தில் வச்சுருக்கோம் மற்றபடி எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை சம்மந்தப்பட்ட நீங்கள் நினைக்கிற யாரை நினைக்கிறீங்களோ அவங்க பார்த்தா கூட சிரிச்சிட்டு போயிடுவாங்க கோவம் வராது சார்

தொடர்ச்சியா ப பல தளங்கள்ல பயணப்பட்டுகிட்டே இருக்கீங்க ஆனா ஒரு கலைஞனுக்கு சர்ச்சையின் செலவு பிள்ளையா ஏதோ ஒரு பழைய படத்துல இருந்து ஒரு சர்ச்சை வருது இல்லைன்னா புதுசாக இப்போ ஒரு சர்ச்சை நீங்களே வந்து அது கிளாரிபிகேஷன் தானே வந்து நீங்க பேச வேண்டிய கட்டாயம் இது எந்த அளவுக்கு உங்களுடைய அந்த கலை அதை நீங்கள் கான்சென்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல பாதிப்பு ஏற்படுத்துது அது எப்படி நீங்க சமரசம் இல்லாத என்னுடைய வாழ்க்கை தான் எனக்கு இவ்வளவு பெரிய சிக்கலை கொடுக்கறதான் நான் நம்புறேன் நான் யாரோடையும் சமரசம் செய்ய தயாரா இல்லை அதனால எனக்கு சிக்கல் இருக்கு நான் விரும்பி ஏத்துக்கிறேன் அவ்வளவுதான் இதுல என்ன இருக்கு நான் பிறருக்கு தொல்லை தரேன்னா பாருங்கள் என்னால் பிறருக்கு இது வரைக்கும் ஒரு செய்தி வந்திருக்கா இத்தனை ஆண்டு காலம் அந்த சினிமாவில் எனக்கு தொல்லை வந்திருக்கு அதை நான் விரும்பி ஏற்றுக்கிறேன் சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன் இருக்கிற காலகட்டத்தை சந்தோஷமாக கடத்திட்டு போகிறேன் அவ்வளோதான் இல்லையே வழக்கு இன்னும் குற்றப்பத்திரிகை நன்றி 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 அண்ணே முடிச்சுடட்டும்னு அண்ணே முடிச்சிடட்டும்னு ஆ இல்ல நியாயமான பேச்சு ஏன் கொடுத்தேன்னு கேக்குறீங்க நான் அதாவது நான் தொடர்ச்சியாக எப்பொழுதுமே பத்திரிகையாளர்களை சந்திக்கிறவேன் இந்த வழக்கு குறித்து எங்கிட்ட இந்த சர்ச்சை தொடங்கின உடனே எங்கிட்ட தொடர்பு கொண்டு ஒரு பேட்டி வேணும் இது குறித்து கேட்கணும்னு கேட்கும்போது நான் சொன்னேன் இந்த மாதிரி விசாரணை சம்மன் வந்திருக்கும் பொழுது என்னை தொடர்ந்து கொண்டாங்க அப்போ நான் சொன்னேன் நான் விசாரணையை முடிச்சுட்டு வந்து ஒரு மூணு நாலு நாளில் சந்திக்கிறேன்னு சொன்னேன் ஆனால் சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படலை அடுத்து அடுத்து விசாரணை விசாரணைன்னு வந்துக்கிட்டே இருந்தது கிட்டத்தட்ட எழுபது நாட்களுக்கு பிறகு இன்றைக்கி தான் முதல் முறையாக பத்திரிகையாளர்களை சந்திக்கிறேன் அதனால் நான் அதை சொல்ல வேண்டிய நான் நீங்கள் ஏன் தண்ணியில் விளக்கம் கொடுத்தீங்கன்னு கேட்குறீங்க கொடுத்ததுக்கப்புறம் நாலு கேள்வி மிச்சம் இருக்கு பாருங்க டேரக்டர் சார் நான் சும்மா வாழ்த்த வந்த வந்த இடத்துல என்ன மாப்பிள்ளை ஆக்காதீங்க நீங்க யாரு டேரக்டர் சார் டேரக்டர் சார் ஆமா தேசிய இருங்க இருங்க ஒரு சார் இருங்க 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 ஓகே உங்களுக்கு என்ன படம் என்ன மலர் பிடிக்கும் உங்களுக்கு இல்ல சார் உங்களுக்கு இல்ல சார் உங்களுக்கு பிடிச்ச ஒரு மலர் இருக்கும் எனக்கு மல்லிகைப்பூ பிடிக்கும் சார் எனக்கு மல்லிகைப்பூ ரொம்ப பிடிக்கும் இருங்க சார் எனக்கு மல்லிகைப்பூ ஐயோ எனக்கு மல்லிகைப்பூ ரொம்ப பிடிக்கும் ஐயோ அதனால டைரக்டர் சார் ஒரே ஒரு क्वेश्चन உங்களுக்கு சார் ஏன்னா காசியானது இருக்கு தெரிஞ்சு அதனால எனக்கு அது இருக்கு காசி ஆனந்தம் எனக்கு இருக்காது காசி ஆனந்தில் இருந்தது காசி ஆனந்தில் இருந்ததை நான் அவ்வளோ சொல்வது டேரெக்ட்டு சார் படத்தை வந்து பிஸ்னஸ் பண்ணவிடலேன்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருந்தீங்க உங்கள்கிட்ட ஒரு ஆடியோ இருக்குன்னு வேற சொல்லியிருந்தீங்க அதை நீங்கள் இப்போ சொன்னதே வந்து பெரிய சர்ச்சை ஆகும் சர்ச்சை ஆகும் இப்போ இதை பற்றி பேசுவாங்க யார் இருக்கும் என்னென்னு அதை நீங்கள் ஓப்பனாக சொல்லிப்பிங்கன்னாலே அது முடிஞ்சிடும் இப்போ யார் இவங்க தான் உங்கள்காண்டி இது படத்தை வெளிய விட பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் யாரும் பேரை குறிப்பிட்டு சொல்லலை சம்மந்தப்பட்டவங்க ஒரு வேலை பதில் சொன்னாங்கன்னா நான் அப்போ நான் வெளியிடுறேன் நான் கரெக்ட்டு இருக்குது தனியாக வாங்க வெளியே உங்களுக்கு தனியாக காட்டுறோம் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் இல்லை கேட்டிருக்காங்களே ஒரு இடத்துல கட் பண்ணியிருக்காங்களே சென்சார் போர்டு வந்து அந்த பாடல் காட்சியில் அந்த சீருடையோடு இருக்கிற மாவீரன் பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை சென்சார் பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்கல்ல பண்ணியிருக்காங்க இது வெளியில் இருக்கு படத்தில் கட் பண்ணியிருக்காங்க சார் தமிழ்நாட்டில் அரசியல்வாதிகள் இருக்காங்க உங்களுக்கு இருக்காங்க ஏடிஎம்கே சைடில் வந்து ரெண்டு பேர் போட்டிங்க அண்ணா இருக்காரு காமராஜர் இருக்காங்க சரிங்களா சாரி காமராஜர்லாம் இருக்காங்க அவரெல்லாம் விட்டு பிரபாகரன் போட்டோ போட காரணம் என்ன ஏன்னா கட் அவுட் ஏன்னா அவர் போட்டோ போட்டாவே யூடியூப்பில் மறைக்கிறாங்க எல்லா சேனல்ஸ்லயும் கட் பண்றாங்க எல்லா பிரச்சனையும் வருது தெரிஞ்சு நீங்க போட்டிங்களா என்ன என்ன காரணமா இருக்கும் அண்ணா காமராஜரை ஏன் போடலன்னா அப்ப நம்ம பிறக்கவே இல்லை அதனால நமக்கு தெரிஞ்ச தலைவர் இவங்க அதை நம்ம போட்டிருக்கோம் ஐயா பிரபாரணம் போட்டது ஆயிரம் கருங்க கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லைங்கிற மாதிரி அவரோட புகழை யாராலையும் எந்த காலத்திலையும் மறைக்க முடியாது அப்படி ஒருவேளை இப்போ ஐயா பிரபாரணம் வந்து இருக்காருங்கிறதுனால நாங்க போட மாட்டோம்னா பரவாயில்ல தனித்தனியா தானே இருக்காங்க பக்கத்துல இருந்தாலும் தனித்தனியா தானே இருக்காங்க

ஒரு நிகழ்வு காட்ட முடியும் படத்தை பத்தி ஒன்று கேட்கிறேன் இரு நான் முடிச்சது அந்த அவர் சொன்னார் இல்லையா நான் இறைவன் மிகப்பெரியவன் சொல்லி எனக்கு இறை நம்பிக்கை இருக்கு நான் சொல்றேன் அவர் பெரியார் அவர் சொல்றாரு இறைவன் என்பது பொதுச்சொல் சொல் தானே உங்களுக்கு இறைவன் எனக்கு இறைவன் யாருக்காக கடவுள் நம்பிக்கை இருக்கவனுக்கு இறைவன் மிகப்பெரியவன் நான் ஒன்றும் அதை அரபு சொல்லல சொல்லவும் இல்லை கேலியும் கிண்டலுமாக அதை யூடியூப்பில் உட்கார்ந்துக்கிட்டு இறைவன் மிகப்பெரியவன் தெரியுமா அப்படி எதுக்கு ஒரு இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு ஆப்போசிட்டில் ஒருத்தர் நக்கலுமா எனக்கு என்ன தோணுச்சுன்னா அப்போது ஒன்று மட்டும் எனக்கு தெளிவாக புரிஞ்சது அதை நான் நீங்கள் அரசியலாக பதில் சொல்லித்தான் ஆகணுன்றதுனால சொல்கிறேன் எப்போ பார்த்தாலும் மாத்யா கி ஜெய் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிக்கிட்டு இருந்த வாய் பூரா இறைவன் மிகப்பெரியவன் சொல்லிச்சு பாருங்கள் அப்போ இறைவன் மிகப்பெரியவன் தான்றதை என்னால் உணர முடிச்சிது

யார் அரசியலுக்கு வந்தாலும் பின்னாடி தலைவர்கள் வைக்கிறது வழக்கம் தானே என்னோட ஹீரோ என்ன அரசியல் போடுறாரு படத்துல பாரு இது ஒரு இது ஒரு கம்ப்ளீட் இது ஒரு காமெடி படம் இது ஒரு காமெடி படம் அதை மைண்டில் வச்சுக்கிட்டு படம் பாருங்க அதுக்கு மேலே உங்களுடைய விமர்சனத்தை உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு நீங்க பேசுவேன் அப்படிலாம் எந்த திட்டமும் இல்லை எனக்கு அவருடைய அறிவுரை இருந்தது நான் மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டேன் கேட்டேன் அதை நான் செஞ்சிருக்கேன் சார் இந்த பக்கம் சார் சார் இந்த பக்கமும் கேள்வி கேட்க நிறைய பேர் இருக்காங்க சார் உங்களுடைய இடது பக்கத்திலும் கேள்வி கேட்க நிறைய படம் பாருங்க சார் கிடைச்சிருக்கு இப்பவே எல்லாம் சொல்லிட்டா அதாவது உயிர் தமிழுக்குன்ற டைட்டில் என்னை யாராவது அடிக்க வந்து ஐயா காப்பாத்துக்குன்னு தமிழ் தான் சொல்றேன் பசிச்சா அம்மா சோறு போடுன்னு தமிழ் தான் சொல்றேன் என்னோட தாய்மொழியா எங்கயூர் வந்து வடநாட்டில இருந்து வந்து இங்கே நம்ம பிரதமர் வந்து தமிழனா பிறக்கலேன்னு எனக்கு வேதனையா இருக்குன்றாரு நம்மளுடைய மொழி நம்மளுடைய கவிதையும் கற்பனையும் கலையும் நம்ம தாய்மொழில தான் அது வரும் அதனால டைட்டில் பாருங்க தமிழ் நாங்க தமிழோட விளையாடி இருக்கிறோம் கொஞ்சி இருக்கிறோம் கெஞ்சி இருக்கிறோம் நீங்க படம் பாருங்க உங்களுக்கு தெரியும் நீங்களும் அதை செய்வீங்க சார் இடி ஈடியில இருந்து நம்ம அதிகமாக நம்ம இப்போ படத்துக்கு வருவோம் சார் இப்போ அந்த படத்துல வந்து இந்த டேபிள் கடையில் என்ற வசனம் வந்து யூடியூப்ல பார்க்கும்போது அது மியூட் பண்ணல ஆனா இப்போ நீங்க ட்ரைலர் போட்டு காட்டும் போது அந்த வசனம் வந்து மியூட் பண்ணப்பட்டிருக்கு ஆனா காலில் விழாத அரசியல்வாதிகள் இல்ல அப்படிங்கிறீங்க குறிப்பிட்டு அந்த டேபிள்ங்கிற அந்த வசனம் வந்தது ஏன் மியூட் பண்ணீங்க சென்சார்ல அதை யாரையும் மென்ஷன் பண்ணது அவங்க நினைக்கிறாங்க அதனால நீக்கிட்டாங்க சென்சார் போட்டு எதுக்கு இருக்குன்னே தெரியல நீங்க பாருங்களேன் வெள்ள கொக்குகளா வெள்ள கொக்குகளா எங்க காட்டை விட்டு போங்க வெள்ள கொக்குகளான்னு சுதந்திரத்துக்கு முன்னாடி பாடினாங்க அன்னைக்கு சென்சார் இருந்துச்சு இன்னைக்கு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா நாற்பது வெள்ளைக்காரனோட பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான் நின்று டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான் இன்னைக்கு எதுக்கு இந்த சென்சாரு அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு அவங்க செய்யறாங்க அவ்வளோதான் யூடியூப்ல அது இல்லாதனால அது இருக்கு நிறைய இருக்கு நிறைய இருக்கு நிறைய அரசியல் இருக்கு அரசியல் படம் அடுத்தடுத்து இந்த படம் வெற்றி அடைஞ்சா நிறைய ஸ்ட்ராங்கான படமே எடுப்பார் அதை பாருங்க நன்றி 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 விழாவை சிறப்பித்த சிறப்பு விருந்தினர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் பிரசன் மீடியா உங்க எல்லாருக்கும் ஸ்பெஷல் தேங்க்ஸ் வந்திருந்த பின்னாடி வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு அது நல்ல ஃப்ரெண்ட் ரோல இருக்கவங்க கொஞ்சம் உட்காந்துக்கோங்க வந்திருந்த அனைத்து ஊடகத்துறை சகோதரர்களுக்கும் நண்பர்களுக்கும் எங்கள் திரைப்பட குழுவின் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் பணம் பாருங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் விமர்சனம் உங்களுக்கு நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை அவ்வளோதான் நன்றி மீண்டும் ஒரு விழாவில் சந்திப்போம் நன்றி

What? <laughs>